என்னோடுதான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி, கை கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேதறிய ரொம்ப ரொம்ப பத்திரம். எண்ணம் எங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா வேறொருத்தி வந்து தங்க என் மனசு.
என்ன மாப்பிள்ள, அப்பா கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாரு போல இருக்கே. டேய் என்னடா நக்கலா? பின்ன என்னடா, அவன் சொல்றது கரெக்டு தானே. நாங்களும் நீ காலேஜ் சேர்ந்த நாள்ல இருந்து பாத்துட்டு இருக்கோம். என்னமோ சின்ன பிள்ளைய ஸ்கூல்ல கொண்டு வந்து விட்டுட்டு போற மாதிரி உங்க அண்ணன் கூட்டிட்டு வந்து டிராப் பண்றதும் அப்புறம் ஈவினிங் வந்து பிக்கப் பண்றதும். டேய் என்னடா நடக்குது? டேய் மச்சான், தூரம் இருந்து பாக்குறவங்களுக்கு அப்படிதான்டா தெரியும். கிட்ட இருந்து இதை அனுபவிச்சு பாருங்க, இதுலயும் ஒரு சுகம் இருக்கும். நம்மள ரொம்ப கேர் பண்ணி பார்க்க இன்னைக்கு எத்தனை பேர் இருக்காங்க. அது மட்டும் இல்லடா, நம்ம பண்ற சேஷ்டிங்களெல்லாம் நம்மள பெத்தாங்க பாரு நம்ம அம்மா அப்பா, அவங்களே தாங்க மாட்டாங்க. ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் நம்மளை திட்டி தீத்துருவாங்க. ஆனா என் அண்ணன் அப்படி கிடையாது. என்னடா இப்படி சொல்ற? உனக்கு உங்க அண்ணன் இந்த மாதிரி பண்றதெல்லாம் கோவம் வரல? அதான் சொன்னேனேடா, தூரம் இருந்து பாக்குறவங்களுக்கு கோவம் தான் வரும், கிட்ட இருந்து அனுபவிச்சு பாருங்க, இதுவும் ஒரு சுகமா தான் இருக்கும். என் அண்ணன் என்ன அந்த அளவுக்கு பார்த்துப்பான். வெளியில வேணா வெறப்பா இருப்பான், உள்ளுக்குள்ள அவனுக்கு தம்பினா அவ்வளோ பாசம். டேய் நான் தனியா இருக்கும்போது எனக்கே தோணும்டா, நம்ம இப்போ ஃபைனல் இயர் படிக்கிறோம், நம்மளும் இப்போ ஒரு பெரிய ஆம்பளை தானே, நம்மளும் வளர்ந்துட்டு தானே அப்படின்னு தோணும். அதுவே ஏன்னா என் அண்ணன் கூட இருக்கும்போது நானே ரொம்ப சின்ன பையனா ஆயிடுவேன்டா. என் அண்ணன் காட்டுற பாசத்துல நானே குழந்தைத்தனமா தானே நடந்துப்பேன். மச்சான் நீ சொல்றதெல்லாம் கேட்கும்போது இப்படி ஒரு அண்ணன் எங்களுக்கு இல்லையேன்னு கொஞ்சம் கஷ்டமா தான்டா இருக்கு. ஆமாடா கதிரு, கரெக்டு தான். நீ சொல்றதையும் யோசிச்சு பார்க்கும்போது நம்ம மேல இன்னைக்கு பாசம் வைக்க எத்தனை பேர் இருக்காங்க. அந்த வகையில நீ ரொம்ப கொடுத்து வச்சு வந்தாண்டா. இத நான் உணர்ந்துட்டேன், அதனாலதான் சந்தோஷமா இருக்கேன். சரிடா வாங்க கிளாஸ்க்கு போவோம். ஆமா ஆமா, கிளாஸ்க்கு போறதுக்கு முன்னாடி உன் ஆள் உன்னை தேடி 9 தடவை வந்துட்டா, போய் முதல்ல அவளை பாரு. டேய் என்னங்கடா சொல்றீங்க, அவளா? டேய் டேய் அவளுக்கு தெரியறதுக்கு முன்னாடி நம்ம உடனே கிளாஸ்க்கு போயிடலாம்டா, வாங்கடா. என்னடா மச்சான், உன் ஆளை பார்த்து நீயே பயந்தா எப்படி? அதை ஏன்டா கேக்குறீங்க, அவ தொல்லை தாங்கலடா. அவ லவ் பண்றாளா இல்ல என்ன வச்சு செய்யறாளான்னு எனக்கு தெரியலடா. ஏன்டா லவ் பண்ணுன்னு நினைக்கிற அளவுக்கு வைக்கிறாடா. டேய் வாங்கடா கிளாஸ்க்கு போயிடுவோம், எதுவா இருந்தாலும் நம்ம கிளாஸ்க்கு போய் பேசுவோம்டா. அவ கண்ணில் மட்டும் நான் பட்டேன் இன்னைக்கு கிளாஸே அட்டன் பண்ண முடியாதுடா. சொன்னா கேளுங்கடா. என் அண்ணன் வேற காலையில கூட சொல்லி அனுப்பிச்சான், இந்த வருஷம் ஒரு அரியர் இருக்கக்கூடாதுன்னு. டேய் வாங்கடா போயிடுவோம்.
டேய் மாப்பிள்ள, நீ யாடா பயப்படுற? டேய் உண்மையாவே லவ் பண்றியா இல்ல சும்மானா? டேய் மச்சான், இப்ப அதுக்கு நான் விளக்கத்தை இப்பவே கொடுத்தாகணுமா? வாங்கடா, எதுவா இருந்தாலும் கிளாஸ்க்கு போய் பேசுவோம், வாங்கடா. அது சரி, வா வா போவோம். டேய் மச்சான், நீ மாட்டிக்கிட்டடா, அதுவும் வசமா சிக்கிக்கிட்டடா.
டேய் கதிர், எவ்வளவு நேரம்டா உனக்காக நான் வெயிட் பண்றது? ஏன்டா காலேஜுக்கு இவ்ளோ லேட்டா வர?
டேய் கரடி மூஞ்சா, எவ்வளவு ஒரு ஆனந்தம்லாம் உனக்கு. இருடி, இப்போ உன்னை கோத்து விட்டு வேடிக்கை பார்க்கறேன் பாரு. பிரணி, நீ என்ன தேடிட்டு இருந்தியா? எப்போ எப்போ தேடிட்டு இருந்த?
என்ன கதிர், நான் உன்னை தேடிட்டு இருந்தது உனக்கு தெரியாதா? ஏன் உன் ஃப்ரெண்டுங்க சொல்லல? எப்படியோ ஒரு 10-15 வாட்டி வந்து கேட்டுட்டு தெரியுமா? டேய், நீங்க சொல்லலையாடா கதிர் கிட்ட?
அடி கொத்து விட்டுட்டுலடா எருமை. யாருக்கிட்ட? இந்த கதிர்கிட்டயா?
டேய் எருமைங்களா, ஏன்டா உங்ககிட்ட தானடா வந்து கேட்டுட்டு போனேன், என் கதிர் வந்துட்டானா வந்துட்டானான்னுட்டு. அத வந்த உடனே சொல்ல மாட்டீங்கடா அவன் கிட்ட. பாரு, என் கதிர் கூட என்னை பார்க்கணும்னு தான் நினைச்சிருந்திருக்கான். இந்த முண்டக்கண்ணனும் ஏதோ சதி பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். இவன் முண்டக்கண்ணை வச்சு வச்சு நம்மளை பார்த்து கண்ணு வச்சுட்டான்னு நினைக்கிறேன் கதிர்.
டேய் மச்சான், ஏதோ உன் ஆளாச்சுன்னு பொறுமையா இருக்கேன், இல்ல டாபர் மண்டைய பார்சல் பண்ணிடுவோம் பாத்துக்க. சொல்லி வைடா அவகிட்ட. டேய் உன் முண்டை கண்ணை வச்சு எங்க மேல கண்ணு வேற போடுறியாமா, கொஞ்சம் தள்ளியே இருடா மாப்ள. அது சரிடா, ஏன்டா சொல்ல மாட்டே? உனக்கு வந்த வாழ்வு அந்த மாதிரி, எங்களுக்கும் கூடிய சீக்கிரத்துல ஒரு ஆள் கிடைப்பா, பாத்துக்கிட்டே இருடா. மச்சான், அனுபவத்துல சொல்றேன், லவ் மட்டும் பண்ணிடாத, வேணாம். சொன்னா கேளு, இல்ல ரொம்ப அனுபவிப்ப, பாத்துக்க. ஹே பிரணி, என்ன பண்ணிட்டு இருக்கான்? இது காலேஜ், இது கொஞ்சம் தள்ளி நில்லு. அது மட்டும் இல்ல, என் ஃப்ரெண்டுங்க இங்க தான் இருக்கானுங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்கான்? நகர்ந்து போ.
டேய் கதிர், என்னடா பேசுற? நம்ம லவ்வர்ஸ்னா அவனுங்களுக்கு தெரியும்ல, அப்ப தெரிஞ்சு அவனுங்க தான் ஒதுங்கி போகணும். அதை விட்டுட்டு சென்ஸ் இல்லாம இப்படி கூடவே அட்டை மாதிரி ஒட்டிட்டு இருப்பானுங்களா?
பிரணி, தேவையில்லாம பேசாத. இன்னொரு வாட்டி அவனுங்களை பத்தி நீ எதனா பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன். நான் எப்படின்னு உனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, எனக்கு இந்த மாதிரிலாம் இருந்தா பிடிக்காதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல. தள்ளி போ, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி பிஹேவ் பண்ணாத.
கதிர், நீ உண்மையாவே என்ன லவ் பண்றியா இல்லையா? ஏன் லவ் பண்ற பொண்ணு இப்படி பக்கத்துல நிக்க கூடாதா? அங்கங்க போய் பாரு, லவ் பண்ற பொண்ணு கிட்ட எந்த அளவுக்கு அஃபெக்ஷனா இருக்காங்க தெரியுமா? நீ என்ன சின்னதா கூட டச் பண்ண கூடாதுன்ற?
பிரணீதா, தயவு செஞ்சு தள்ளி போ. எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆகுது, நான் கிளாஸ்க்கு போகணும். போ. டேய் மச்சான், வாங்கடா கிளாஸ்க்கு போவோம். டேய் கதிர், நீ பேசிட்டு வா, நாங்க போறோம். டேய் ஷாம், வா நம்ம போவோம். ம் சரிடா. டேய் ச்சே, உன்னால என் ஃப்ரெண்டுங்க என்ன நினைச்சிட்டு போனானுங்கன்னு தெரியல. ஏன் பிரணீதா இப்படி நடந்துக்கிறேன்? இதுவே லாஸ்டா வச்சுக்க. இங்க பேர், உனக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், காலேஜில் வச்சு நாம இந்த மாதிரி பிஹேவ் பண்ணிக்க கூடாதுன்னுட்டு.
என்னடா பேசுற, எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம பாத்துக்கிறதே காலேஜ்ல மட்டும்தான். காலேஜ்ல வச்சு இதெல்லாம் இல்லைன்னா வேற எங்க? நீதான் எப்ப பாரு அண்ணன் புராணத்தை பார்த்து பாடிட்டு இருக்கியே, அண்ணன் இப்படி சொல்லிடுவாரு அண்ணன் அப்படி சொல்லிடுவாருன்னு. வீட்டை விட்டு வெளியிலே வரமாட்டேன். இதுல காலேஜ்ல வச்சுக்க கூடாதான். எனக்கும் ஆசைகள் இருக்காது. நான் உன்னை லவ் பண்றேன்னா என் லவர் கிட்ட தானே எல்லாத்தையும் எதிர்பார்க்கிறேன். அப்படி இருக்கும்போது என் ஆசை நியாயமானதுதான்.
பிரணீதா, உன் ஆசைலாம் நியாயமானதுதான், நான் தப்புன்னு சொல்லலை. ஆனா அதுக்கான ஆள் நான் இல்லை. நான் எதுவுமே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போதைக்கு எனக்கு எந்த ஃபீலும் இல்லை. சொன்னா கேளு, எனக்குன்னு ஃபீல் வரும்போது அப்போ கண்டிப்பாக நீ கேட்டதை விட டபுள் மடங்கு எல்லாமே கிடைக்கும். ஆனால் இப்போ எனக்கு எந்த விதமான ஃபீலிங்கும் இல்லை. ஜஸ்ட் உன்னை லவ் பண்ணுறேன், அவ்வளோதான். தயவு செஞ்சு வழியை விடு, நான் கிளாஸ்க்கு போகிறேன்.
ச்சே, இவனை போய் லவ் பண்ணிட்டு இருக்கேன் பாரு. என்ன என்னை எதால் அடிக்கிறதுன்னு எனக்கே தெரியல. என்ன பண்ணி தொலைகிறது? காலேஜ்லயே இவன் தான் ஹேண்ட்ஸமா இருக்கான்னு இவனை விரட்டி விரட்டி லவ் பண்ண இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கேன். என்ன பண்ணி தொலைகிறது? ஏதோ கொஞ்சம் பெரிய இடத்து பையனாச்சேன்னு எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதா இருக்கு. எப்படிதான் இவனை நம்ம வலையில சிக்க வைக்கிறதுன்னு தெரியல. இதை இப்படியே விட்டோம் நல்லா இருக்காது. எப்படியாவது காலேஜ் முடிச்ச உடனே அம்மா அப்பாவை விட்டு கதிர் வீட்டுல போய் பேச சொல்லணும். இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க. அப்பப்பா, ஒரு நாளைக்கு எத்தனை வேளை தான் காஃபி குடிப்பீங்களோ? என்னால முடியலங்க. அப்படி என்னதான் இருக்கு இந்த காஃபில?
இந்த வீட்டில் காஃபி குடிக்கிறது கூட குத்தமா? குடு, இதுக்கு இத்தனை கேள்வியா?
அது சரி, ஏன் சொல்ல மாட்டீங்க? போடுற எனக்கு தானே தெரியும்.
பர்வதம், எனக்காக ஒரு காஃபி போடுறது கூட ஒரு கஷ்டமா இருக்கா? சரி, இனிமே நீ போடாது. அதான் காமாட்சி இருக்கால, காமாட்சி போட சொல்லு.
காமாட்சி தானே, அவ எப்படி இருப்பா பாத்துக்கோங்க. வேலைக்கு வரதே லேட்டு. இதுல அவ புருஷன் பிள்ளைங்கன்னு வந்து இடையில கூட்டிட்டு போயிடுறாங்க. என்னமோ வீட்டுல வேலை இருக்காம அதனால கூட்டிட்டு போயிட்டான். அவளும் போயிட்டான்.
சரி பர்வதம், அவளுக்கும் குடும்பம் குட்டின்னு இருக்குல்ல, அவ வீட்டையும் பார்க்க வேணாவா? வருமானம் கொடுக்குறேன்றதுக்காக அவ நம்ம வீட்லவா இருக்க முடியும்? நம்ம வீட்டுல இருக்கிறதுக்கு அவ என்ன அடிமையா?
அது சரிதாங்க. நீங்க என்ன தவிர ஊர்ல இருக்க எல்லாருக்கும் மக்காலத்து வாங்கி பேசுங்க. உங்களுக்கு நானா மட்டும்தான் பச்சை மிளகா கிள்ளி வச்ச மாதிரி இருக்கும் போல இருக்கு.
சரிம்மா, தெரியாம சொல்லிட்டேன், என்னை விட்டுரு. இந்த காஃபி நிம்மதியா குடிக்கலான்னு இருக்கேன். குடிக்கட்டுமா வேணாவா? இல்ல திருப்பி உன்கிட்ட கொடுத்துட்டுமா?
என்ன விளையாடுறீங்களா? இதுக்குதான் மெனக்கிட்டு நான் போட்டு வந்தேனா? ஒழுங்கு மரியாதை அதை குடிச்சிருங்க சொல்லிட்டேன். திருப்பி கொடுக்குறாராமா, மூஞ்ச பாரு.
கோவப்பட்டா கூட என் பர்வதம் அழகா இருக்கான்.
அது சரி, எதுக்கு இப்ப இந்த ஐசாமா?
இனிமே இந்த வயசுக்கு மேல நான் உனக்கு ஐஸ் வச்சு நான் என்ன பண்ண போறேன் பர்வதம்? உண்மையதான் சொல்றேன். நீ கோவப்பட்டாலும் அழகுல ஒன்றும் குறைஞ்சவ கிடையாது. என்ன குணத்தையும் மாத்திக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். குணம் தான் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு, மத்தபடி நீ ஓகே தான்.
அது சரிதான். சரி சரி, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இப்ப நீங்க ஒன்றும் வேலையா இல்லையே, பேசலாமா?
பேச பர்வதம், உன்கிட்ட பேசாம நான் என்ன பண்ண போறேன்? சொல்லு என்ன?
அது ஒன்றும் இல்ல, நீங்க 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கல்ல.
என்ன என்ன பர்வதம்?
அதாங்க உங்க தங்கச்சி வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறத பத்தி சொல்லியிருந்தீங்களே.
ஆமா ஆமா, அதான் சொன்னேன். சொன்னதுக்கு தான் நீ வைக்க கூடாதுன்னு. நானும் என்ன பண்றது, உன் பேச்சை மீறி எதுவும் பண்ண முடியாதுல்ல. அப்படி ஒரு ஆம்பளையா தானே இந்த வீட்டுல இருக்கேன்.
சரி சரி, ரொம்ப சலிச்சுக்க வேணாம். நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நானும் யோசிச்சு பார்த்தேன்.
என்ன என்ன யோசிச்சீங்க?
ஆயிரம் தான் இருந்தாலும் அத்தை முறையாவது அவளுக்கு நம்ம பத்திரிக்கை வச்சுதானே ஆகணும். அவ கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்து தானே ஆகணும். அதான் அவளுக்கு போய் பத்திரிக்கை வைக்கலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என் மனசை மாத்திக்கிட்டேன்.
<laughs> பர்வதம், உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். எதுக்காக இந்த மனமாற்றம்? என்ன விஷயம்? கண்டிப்பா நீ என் தங்கச்சிக்கு பத்திரிக்கை வைக்கணும்னு நினைச்சு வரமாட்டேன். இதுல வேற என்னமோ இருக்கு, சொல்லு. அதுவும் என்னன்னு சொல்லிடு. என் மனசை தட பத்திக்கிட்டு நான் வரேன்.
ஆமாங்க, விஷயத்தோட தான் நான் பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்றேன். பெருசா கண்டுபிடிச்சிட்டாராமா. ஆமா, இப்ப என்ன பண்ணணும்?
நீ எதுவும் பண்ண வேணாம், அந்த விஷயம் என்னன்னு சொல்லு. அது சரியா தப்பான்னு நான் பார்த்துட்டு சொல்றேன்.
அதெல்லாம் நீங்க ஒன்றும் சரியா தப்பான்னு பார்க்க வேணாம். நான் எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டேன். நாம போய் பத்திரிக்கை வைக்கலாம், அவ்வளவுதான். வாங்கன்னா வாங்க.
பர்வதம், கோவப்படுத்தாத. என்ன விஷயம்னு சொல்லு. நீ லேசுல என் தங்கச்சிக்கு பத்திரிக்கை வைக்கிறேன்னு சொல்ல மாட்டேன். அப்படி சொல்றேன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ பெரிய விஷயம் இருக்குன்னு அர்த்தம். அது என்னன்னு சொல்லு.
ஆமாங்க, விஷயம் இருக்குதான். இங்க கல்யாணத்துக்காண்டி எனக்கு கொஞ்சம் வீட்டுக்கு வேலைக்கு ஆளுங்க வேணும். போய் கேட்டதுக்கு 20 ரூபாயில இருந்து 25,000 கேட்கறாங்க. அவ்வளோலாம் பணம் கொடுத்து என்னால் வேலைக்கு ஆள் வைக்க முடியாது. அதான் உங்க தங்கச்சி பொண்ணையும் கூப்பிடலான்னு இருக்கேன். வெளியில கொடுக்குற காசை அவங்களுக்கு கொடுத்துட்டு போலாமே. அதான் ஒரு நல்ல எண்ணத்துல தான் கூப்பிடுறேன். நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் கெட்ட எண்ணத்துல கிடையாது.
<laughs> நீ நல்ல எண்ணத்துல. அது சரி, நான் நம்பிட்டேன். ஆமா, எவ்வளவு கொடுக்குற மாதிரி என் தங்கச்சிக்கும் தங்கச்சி பொண்ணுக்கும்?
என்ன ஒரு 5000 ரூபாய் கொடுத்தா போதாது? அவங்க குடும்பத்துல 3 பேர் தானே. இந்த 5000 அவங்களுக்கு பெரிய மழையா படும்ல. அதான்.
எப்படி பர்வதம், உன்னால மட்டும்தான் இந்த மாதிரிலாம் யோசிக்க முடியுமா? எல்லாத்தையும் பணமா மட்டும்தான் பாப்பியா? ஏன் இப்படி எல்லாம்? வெளியில இருந்து வரவங்க 20 ரூபாயில இருந்து 25,000 கேட்கறாங்க. ஆனா நீ என் தங்கச்சிக்கும் தங்கச்சி பொண்ணுக்கும் சேர்த்து 5000 ரூபாய் கொடுத்து கல்யாண வேலைக்கு ஆள் கூப்பிடுற. 5000 உனக்கு இப்ப அந்த 5000 பெரிய மலையா படுது, அப்படிதானே?
நீங்க பாருங்க, சும்மா என்கிட்ட விதண்டாவாதம் பேசிட்டு இருக்காதீங்க. 5000 நான் கொடுக்குறேன். அவளை ஒன்றும் கல்யாணத்துக்கு இதை செய்ய அதை செய்யணும்னு சொல்லல. முறைப்படி அவதான் நம்ம பையனுக்கு நிறைய செய்யணும் தெரியும்ல. அந்த வகையில நான் ஒன்னும் அவகிட்ட எதையும் கேட்கல.
எப்படி கேட்ப? அதான் இருக்கிற மொத்தத்தையும் சுருட்டிக்கிட்டியே. இனிமே கேட்க என்ன இருக்கு? இனிமே அவ கொடுக்கதான் என்ன இருக்கு?
நீங்க பாருங்க, தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க. இப்ப என்ன, உங்க தங்கச்சி பொண்ணையும் கூப்பிடக்கூடாது அவ்வளவுதானே? சரி, நான் கூப்பிடல. நான் வெளியில வேற யாராவது கம்மி சம்பளத்துக்கு ஆள் கிடைக்கிறாங்களான்னு பார்த்து அவங்களே கூப்பிட்டுக்கிறேன். ரொம்ப தான்.
ஒரு கல்யாணத்துக்கு வேலை செய்யற வேலைக்காரியாவது என் தங்கச்சி குடும்பத்தை கூப்பிடணும்னு நினைக்கிறியே, எனக்கு அது போதும். அதையாவது முறைப்படி கூப்பிடணும். கூப்பிடுவியா? முறைனா என்னன்னு தெரியும்ல. தாமால் தட்டு வச்சு அவங்களுக்கு துணிமணி வச்சு பூ பழம்னு வச்சு மரியாதையோட கூப்பிடணும். அதையாவது கூப்பிட ஒத்துப்பியா?
அதெல்லாம் முறைப்படி கூப்பிடலாம். அவங்களுக்கு துணிமணி தானே காமாட்சி குடும்பத்துக்கு எடுத்திருக்கேன். அதே வேலையில தான் அவளுக்கும் எடுத்து வச்சிருக்கேன். அதையும் அவளுக்கு கொடுத்துட்டு கூப்பிட்டுட்டு வருவோம்.
அது சரி. இப்போ நம்ம வீட்டு வேலைக்கார குடும்பமும் என் தங்கச்சி குடும்பமும் உன் கணக்குக்கு கிட்டத்தட்ட ஒரே தராசுல இருக்காங்க, அப்படிதானே?
நீங்க பாருங்க, நீங்க சொன்னதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன். இதுதான் கொடுக்க போறேன். சும்மா அதுல வந்து நொட்ட நோசுக்குன்னு பாத்துட்டு இருக்காதீங்க.
நான் ஒன்றும் போய் 1000 2000 புடவை எடுத்து வச்சு கூப்பிட முடியாது. போதும் போதும், அவளுக்கு இது போதும். அவளுக்கும் அவ குடும்பத்துக்கும் இது போதும். 200 ரூபாய் புடவையும் அவங்க வீட்டுக்காருக்கு 200 ரூபாய் வேஷ்டியும் வச்சு கொடுத்தாலே போதும். ஒன்றும் கணக்கு பார்க்க வேணாம், கொஞ்சம் அமைதியா இருங்க. அது மட்டும் இல்ல, கல்யாணத்துக்கு 2 வாரத்துக்கு முன்னாடியே கூப்பிடுறேன் வீட்டுக்கு. இந்த 2 வாரத்துக்கும் அவங்களுக்கு ஆகிற சாப்பாடு செலவு நம்ம வீட்டு செலவு தான். அதையும் மனசுல வச்சுக்கோங்க. இதெல்லாம் போக தான் நான் 5000 ரூபாய் கொடுக்குறேன். இதெல்லாம் நினைச்சு பாருங்க. கிட்டத்தட்ட நான் உங்களுக்கு உதவி பண்றதா தான் கணக்கு. உங்களை மாதிரி ஒன்றும் நான் விட்டுறணும்னு நினைக்கல.
நான் விட்டுட்டேன். அப்படியே இருந்தா கூட அவ நிம்மதியா தான் இருப்பா. நீ கூப்பிடுற பார், அதுலதான் அவ இனிமே கஷ்டமே படுவா. சரி, என் தங்கச்சி தலையில இப்படிதான் எழுதியிருந்தா என்ன நடக்கணுமோ அதான் நடக்கும். சரி கூப்பிடலாம், என்னைக்கு போலாம்?
சாயங்காலமே போவோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம சௌந்தர்யா வரா.
சௌந்தர்யா வரலாம். எதுக்காக வரா? அவ இப்பதானே 2 நாளைக்கு முன்னாடி தானே ஊருக்கு போனா, மறுபடியும் எதுக்கு வரா?
என்னங்க என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா? 2 வாரத்துல கல்யாணம் வச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது அவ வராம அவ வரணும்ல. எனக்கு கொஞ்சம் கூட மாட உதவி பண்ண வேணாம்.
அது சரி, நீ ஏன் எந்த வேலையும் பண்ணாம சும்மா தான் இருக்க போற? உனக்கு கம்பெனி கொடுக்க அவளை கூப்பிடுறியோ? அது சரிதான். இங்க பாரு, உன் பொண்ணு வந்தா முதல்ல அவளுக்கு நல்லதா சொல்லிக் கொடு. அவ மாமியாருக்கு முதல்ல மரியாதை கொடுக்கறது எப்படின்னு சொல்லிக் கொடு. ஆனவன அம்மா வீட்டுக்கு வந்து உட்காந்துடுறான். நீயும் இதை அக்செப்ட் பண்ணிக்கிற. இங்க பாரு, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் எடுத்து புத்திமதி சொல்லி விடு.
இப்ப என் பொண்ணா? ஏங்க உங்களுக்கு என்ன என் பொண்ணையும் கரிச்சு கொட்டுறதை தவிர உங்களுக்கு வேற வேலையே இல்லையாங்க? நாங்க 2 பேரும் உங்களுக்கு என்ன பண்ணோம்? ஏன் எங்க 2 பேரும் இப்படி பார்த்து எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு இருக்கீங்க? ஊர்ல இருக்க எல்லா பொம்பளைங்களும் உங்களுக்கு நல்லவ, நாங்க 2 பேர் மட்டும் தான் உங்களுக்கு கெட்டவ. இங்க பாருங்க, வள வளன்னு பேசிட்டு இருக்காம அந்த காஃபியை குடிச்சிட்டு சீக்கிரம் கிளம்புற வழியை பாருங்க. சௌந்தர்யா வந்தோடனே வீட்டை பாத்துக்க சொல்லிட்டு போயிட்டு வந்துருவோம்.
பர்வதம், நீ என் தங்கச்சி தங்கச்சி பொண்ணையும் கூப்பிட்டது ஒரு வகையில நல்லதுதான். ஏன் வரட்டும், என் தங்கச்சி தங்கச்சி பொண்ணும் இங்க வரட்டும். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் என் துளசிக்கு எப்படியாவது கதிரை பேசி முடிச்சிடணும். எப்படியாவது கதிருக்கும் துளசிக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும். <laughs> கண்டிப்பா என் தங்கச்சி பொண்ணு துளசியை என் வீட்டு மருமகளா நான் கொண்டு வருவேன், வந்தே தீருவேன். அதுக்கு பர்வதமே வழி காமிச்சிட்டா. நல்ல வேலை 2 வாரத்துக்கு இங்க தங்குற மாதிரி கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டா பர்வதம். இந்த 2 வாரத்துல எப்படியாவது துளசியும் கதிரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகணும். பழகி எப்படியாவது கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும். கதிர் கண்டிப்பா சம்மதிப்பான். கதிர் அவங்க அம்மா மாதிரி கிடையாது. அதனால துளசியை கண்டிப்பா என் வீட்டு மருமகளா கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வந்தா மட்டும்தான் என் தங்கச்சிக்கு நான் ஒரு நல்லது செஞ்சதா இருக்கும். ஒரு அண்ணனா என் தங்கச்சிக்கு நான் நல்லது செய்யணும், செஞ்சே ஆகணும். அதுக்கு இது ஒண்ணுதான் வழி. என்னாச்சு ரேவதி உங்களுக்கு? Any problem? எதுக்காக நேற்று அவ்வளோ மிஸ்டேக்ஸ்?
சார் அது வீட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம், அந்த மைண்டோடவே ஒர்க் பண்ணிட்டேன் சார். அதான் I'm sorry sir.
C Revathi, வீட்டு ப்ராப்ளத்தை வீட்டோட முடிச்சுட்டு வந்துருங்க. இல்லையா 1 or 2 days leave எடுத்துக்கோங்க. ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இங்க யாரும் உங்களுக்கு லீவ் தரமாட்டேன்னு சொல்லலையே. லீவ் எடுத்துக்கோங்க. லாஸ் ஆஃப் பே வருதுன்னு நினைக்கிறீங்களா? அதை பார்த்தீங்கன்னா இங்க லாஸ் ஆயிடும் மொத்தமா. பரவாயில்லையா?
சார் எனக்கு புரியுது. I'm sorry sir. நேற்று நான் அந்த மிஸ்டேக் பண்ணது ரொம்ப தப்பு தான் sir. Sir I'm sorry sir. Sir வந்தா நான் இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியலைங்க சார். சார் ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ரேவதி, அதை நான் எப்பயும் மாத்திட்டேன். இன்னொரு வாட்டி இந்த தப்பை நீங்க பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி நிக்க வச்சு உங்களுக்கு வார்ன் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்பாடா, ரொம்ப ரொம்ப thanks sir. Sorry sir, இனிமேல் நான் இந்த தப்பை பண்ண மாட்டேன் சார். என் மைண்ட் எல்லாமே வீட்டில் இருந்ததுனால அப்படி ஆயிடுச்சு சார். இனிமேல் அந்த மாதிரி தப்பு நான் பண்ண மாட்டேன் sir. I'm sorry sir.
It's okay. இதுவே லாஸ்டா வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, நீங்க உங்க கேபின் போங்க.
Thanks sir.
ம்.
Revathi, one minute.
Sir.
கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. வீட்டில் என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு?
சார், அது வந்து
சொல்லணும்னு விருப்பம் இருந்தா சொல்லுங்க, இல்லைனா வேண்டாம், நோ ப்ராப்ளம்.
சே அப்படிலாம் இல்லைங்க சார். யார்கிட்டயாவது என் ப்ராப்ளத்தை ஷேர் பண்ணாவது கொஞ்சம் மைண்ட் ஸ்ட்ரெஸ்லேருந்து ஃப்ரீ ஆக முடியும் இல்லையா?
That's matter. அதுக்காக தான் கேட்குறேன். சொல்லுங்க, என்ன ப்ராப்ளம்?
அது இல்லைங்க சார், என் பசங்களுக்கு ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான டேட் பார் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸ்கூல்லேருந்து ஒரே ஃபோன் மேலே ஃபோனு. அவருக்கும் இந்த மந்த் பெண்டிங் சேலரி பெண்டிங் ஆயிடுச்சு. எனக்கும் ஆல்ரெடி லோன் வாங்கிட்டு இருக்கிறதுனால லோன் பிடிக்க போக பேலன்ஸ் 6,000 to 8,000 தான் கைக்கு வந்தது. அதனால தான் அதை வச்சு என்ன பண்ண முடியும்னு தெரியல. அதான் சார், அந்த ஸ்ட்ரெஸ்ஸோடவே இருந்துட்டதுனால ஆஃபீஸில் மைண்டை பண்ண முடியல சார். அதான் சாரி சார்.
ம் ஓகே. ஆமா, குழந்தைங்களுக்கு என்ன ஃபீஸ் பே பண்ணணும்? எவ்வளோ அமௌண்ட்டு?
சார், அது வந்து ரெண்டு பேருக்கும் சேர்த்து 57,000 பே பண்ணணும் சார்.
ஓகே, சரிங்க ரேவதி, நீங்கள் கேபின் போங்க. ஈவினிங் ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது என்னை வந்து பார்த்துட்டு போங்க.
சார்.
போகும்போது செக் தரேன், வாங்கிட்டு போங்க.
சார், நீங்கள் எனக்கு இல்லை சார், பரவாயில்ல இருக்கட்டும், நான் எப்படியாவது மேனேஜ் பண்ணிடுவேன் சார்.
எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? சாருக்கும் சேலரி பெண்டிங்ன்றீங்க, உங்களுக்கு இதுக்கு மேலே சேலரி வராது. இதோட நெக்ஸ்ட் மந்த் தான். ஒரு 8,000 வச்சுட்டு வீட்டை ரன் பண்ணுவீங்களா, இல்லை பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸை பே பண்ணுவீங்களா? ஏன் மேடம், நான் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. நீங்க அதை திருப்பி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா திருப்பி கொடுங்க, இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. நான் எங்க வீட்டு குழந்தைங்களுக்கு பண்ற மாதிரி நினைச்சு தான் பண்றேன். வாங்கிட்டு போங்க, ஓகேங்களா?
ரொம்ப thanks Surya sir. Sir, உங்கள் ஹெல்ப் பண்ண மறக்கவே மாட்டேன் சார்.
நீங்க பாருங்க ரேவதி, உங்க thanks எல்லாம் எனக்கு வேண்டாம். வேலையில இனிமே கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, ஓகேவா? சார் நம்மளை நம்பி தான் எல்லா ஆஃபீஸ் பொறுப்பையும் நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. நம்ம அதை கரெக்டாக பண்ணாதான் அவருக்கு நல்ல ப்ராஃபிட் வரும். நல்ல ப்ராஃபிட் வந்தா மட்டும்தான் நமக்கு நல்ல சேலரி அவரால் கொடுக்க முடியும், ஓகேவா? இதோட ஸ்ட்ரெஸ்ஸோட வேலை பார்க்காதீங்க, புரியுதுங்களா? மைண்ட் ஃப்ரீயா வேலை பாருங்க, போங்க. இப்போ மைண்டை ஃப்ரீ ஆயிட்டு வேலை பண்ணுங்க, போங்க. ஈவினிங் போகும்போது என்கிட்ட இருந்து செக் வாங்கிட்டு போங்க. ஃபர்ஸ்ட் குழந்தைங்களுக்கு ஃபீஸை பே பண்ணுங்க, அப்புறம் அடுத்த வேலைகளை பாருங்க, போங்க.
ம் okay sir, thanks Surya sir.
ம் ஓகே, போங்க.
Excuse me, may come in?
Yeah, come in.
Revathi, உங்களுக்கு என்ன சார் ரூம்ல வேலை? அது மேடம், சாரை பார்க்க வந்தேன் மேடம். இவ்வளோ மார்னிங்ல சாரை பார்க்க உங்களுக்கு என்ன வேலை இருக்குன்னு கேட்குறேன்.
Stop it. Revathi, நீங்க உங்க கேபின் போங்க.
ஆ okay sir. என்ன சூர்யா இதெல்லாம் என்ன நடக்குதுங்க?
ஜெனி, அதை இவ்வளவு நேரம் வெளியில நின்று கேட்டுட்டு தானே வர, எதுவுமே தெரியாத மாதிரி கேட்கற? நீ வெளியில நின்று கேட்டது எல்லாமே எனக்கு தெரியும்.
ஆமா, நான் எல்லாத்தையும் கேட்டேன் தான். ஆமா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? யார் வீட்டு காசுங்க இதெல்லாம்? நீங்க பாட்டு அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்கீங்க. 57,000 ரூபாய், ஒரு ரூபாய் 2 ரூபாய் இல்ல, 57,000 ரூபாய் தூக்கி அவளுக்கு கொடுக்குறீங்க. அவ அந்த காசை திருப்பி தருவாளா?
ஜெனி, அவங்க திருப்பி தருவாங்கன்னு நினைச்சு நான் தரல. அவங்களோட பிரச்சனை தீரணும்னு நினைச்சு தான் கொடுக்குறேன்.
சூர்யா, நீங்க பேசுறது கரெக்டா? என்ன சூர்யா இப்படி போற வரவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தா நாளைக்கு நம்ம ஃபியூச்சருக்கு என்ன இருக்கும்?
என்ன இருக்கணும்னு நீ நினைக்கிற?
சூர்யா, நீங்க ஆர்கியூமெண்ட் பண்றீங்க தவிர நான் சொல்ல வரது என்னன்னு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் கொஞ்சமாவது நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோங்களேன்.
ஸ்டாப் ஜெனி. நீ இது வரைக்கும் நான் சொல்ல வந்தது எதையாவது புரிஞ்சிருக்கியா? நான் சொல்லி எனக்காக நீ எதையாவது சேஞ்ச் பண்ணிருக்கியா?
என்ன சூர்யா?
இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் வேர் பண்ணாதன்னு நான் சொல்லியிருக்கேன். எனக்கு பிடிக்கல. What's this? Sleeveless blouse போட்டுட்டு தான் வரணுமா? ஏன் அதை ஸ்லீவ் வச்சு போட்டுட்டு வந்தா ஆகாதா என்ன?
Surya, this is my privacy.
ஓகே ஜெனி, இப்போ வரைக்கும் இது உன்னோட ப்ரைவசி. பட் ஆஃப்டர் மேரேஜ் இது உன் ப்ரைவசி கிடையாது. நாளைக்கு கூட பார்க்குறவங்க யாரும் ஜெனி இப்படி போறான்னு சொல்ல மாட்டாங்க. சூர்யா ஒய்ஃப் ஜெனி இப்படி போறான்னு தான் சொல்லுவாங்க.
What's this Surya? Please கொஞ்சமாவது ட்ரெண்டுக்கு வாங்க. ஏன் எப்பவுமே பழைய பஞ்சாங்க மாதிரி இருக்கீங்க? எனக்கு இதெல்லாம் தான் பிடிச்சிருக்கு. ப்ளீஸ் இதுக்கெல்லாம் நீங்க தடை போடாதீங்க ப்ளீஸ் சூர்யா.
இங்க பாரு ஜெனி, எனக்கு வரப்போற ஒய்ஃப் இப்படிதான் இப்படி இப்படிதான் இருக்கணும்னு நான் நிறைய கற்பனைகளோட இருக்கேன். ஆனா என் கற்பனையில கொஞ்சம் கூட நீ எட்டாத உயரத்துல இருக்க. ப்ளீஸ், நான் உன்னை லவ் பண்ணிட்டேன். எனக்காக நீ கொஞ்சம் இறங்கி வாயேன்.
ஷிட் சூர்யா, இப்ப நம்ம எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? நீங்க எதை பத்தி பேசுறீங்க?
இங்க பாரு ஜெனி, இது வரைக்கும் நமக்கு மேரேஜ் ஆகல. மேரேஜ்க்கு அப்புறம் நீ எது வேணாலும் சொல்லு, அப்ப நான் கேட்டுக்கிறேன். இது வரைக்கும் என் இஷ்டம் தான். நீ எப்படி உன் இஷ்டத்துக்கு சுத்துறியோ அதே மாதிரி இதுவும் என் இஷ்டம் தான். மேரேஜ்க்கு அப்புறம் நீ சொல்லு, அப்ப கேட்க முடியுதான்னு பாக்குறேன். கேட்க ட்ரை பண்றேன்.
ஆமா, அதுக்குள்ள நீங்க எல்லாருக்கும் வாரி வழங்கி ஒண்ணும் இல்லாம ஓட்டாண்டியா தான் நிக்க போறீங்க.
ஜெனி, அப்ப பணத்தை வச்சு மட்டும்தான் நீ என்ன லவ் பண்றியா?
சூர்யா, இதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க என்ன எதை பத்தி லவ் பண்ணீங்க? என்ன பார்த்தா லவ் பண்ணீங்க? கிடையாதுல்ல. என்னோட கவிதைகளை பார்த்து தானே லவ் பண்றீங்க. இங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு தேவைகள் இருக்கு சூர்யா. உங்களுக்கு என்னோட கவிதை தேவை, எனக்கு பணம் தேவை, அவ்வளவுதான். இதுல என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு நீங்க பாத்துட்டீங்க.
ஓகே ஜெனி, இதுக்கு மேல பேசினா கண்டிப்பா எனக்கு டென்ஷன் ஆகும். வேண்டாம், இதுக்கப்புறம் பேச வேண்டாம், ஆர்கியூமெண்ட்ஸும் வேண்டாம். நீ போய் வேலையை பாரு போ. இது ஆஃபீஸ் டைம், நம்மளோட பர்சனல் டைம் கிடையாது. நம்ம ரெண்டு பேரும் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்குது, ஓகேவா?
நான் உங்ககிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் தான் வந்தேன். நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சூர்யா.
ஜெனி, நான் சொல்லிட்டேன்ல, இது ஆஃபீஸ் டைம். எதுவாக இருந்தாலும் லஞ்ச் டைம்லயோ இல்ல பிரேக் டைம்லயோ பார்ப்போம். போ.
சூர்யா ப்ளீஸ் ஒரு 5 மினிட்ஸ் பேசிட்டு போயிடுறேன், போதுமா?
ஓகே சொல், என்ன என்ன பேசணும்?
நாளைக்கு நாங்க உங்க வீட்டுக்கு வரோம்.
வாட்? எங்க வீட்டுக்கா? எதுக்கு? என்ன விஷயம்?
என்ன விஷயம்னா மேரேஜ்க்காக தான். 2 வீக்ஸ் முன்னாடியே நாங்க அங்க வரதா சொல்லியிருந்தோம் இல்லையா, அதான் நாளைக்கு நாங்க உங்க வீட்டுக்கு வரலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஜெனி, நான் இதை பத்தி எப்பயோ அம்மா கிட்ட பேசிட்டேன்.
ஆமா, அதான் சொன்னாங்க. நாங்க உங்க வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னீங்களாமே. ஏன் சூர்யா, நான் உங்க பக்கத்துல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா என்ன?
ஜெனி, மேரேஜ்க்கு முன்னாடி என் பக்கத்துல தானே இருக்க போற, அப்புறம் என்ன?
நீங்க பாருங்க சூர்யா, உங்க ஏரியாவில நாங்க வீடு கேட்டுட்டோம். வீடு எதுவுமே இல்ல. அப்படியே வீடு இருந்தாலும் 11 மந்த்ஸ் ஆவது இருக்கணும்ன்றாங்க. அத்தை சொன்ன மாதிரி 3 மந்த்ஸ்னா கூட பரவாயில்லன்னு நினைச்சு இருந்தலாம். ஆனா அவங்க 11 மந்த்ஸ் இருக்கணும்ன்றாங்க. இதுக்காக நான் போய் ஒரு வீடு எடுக்கணுமா? அதுக்கு நம்ம வீட்லயே இருந்துக்கலாம்ல. இங்க பாருங்க, நானும் அம்மாவும் நாளைக்கு வரோம், அங்கதான் இருக்க போறோம். அது உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் நான் இப்ப வந்தேனே. சொல்லிட்டேன், நாளைக்கு காலையில வீட்டுக்கு வந்துருவேன் வந்துருவேன் வந்துருவேன்.
ஜெனி, நான் சொல்றதை புரிஞ்சுக்க. மேரேஜ்க்கு முன்னாடி அங்க வந்து நீ தங்குறது சரியா வராது. சொன்னா கேளு.
சூர்யா ப்ளீஸ், சும்மா பழைய பஞ்சாங்க மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க. இப்ப உள்ள ட்ரெண்டுக்கு வாங்க. நான் வீட்டுக்கு வரேன், அவ்வளவுதான். நாளைக்கு மார்னிங் உங்க வீட்டுக்கு வரேன். நானும் அம்மா அப்பா எல்லாரும் வரோம், அவ்வளவுதான். சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். தயவு செஞ்சு இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க.
அப்புறம் உன் இஷ்டம். இதுக்கப்புறம் நான் எது சொன்னாலும் கேட்கக்கூடிய நிலையில நீயும் இல்ல, எங்க அம்மாவும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பண்றீங்க, பண்ணுங்க.
சரி, நான் கேபின் போறேன்.
ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க சூர்யா.
என்னாச்சு? நான் கேட்டிருந்தேனே.
ஐயோ, கவிதை தானே, எழுதி கொண்டு வரேன். எனக்கு ஒரு 2 டேஸ் டைம் கொடுங்க. எனக்கு கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? ஆன் the ஸ்பாட்ல எதுவுமே என்னால எழுத முடியாது இல்லையா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன் சூர்யா, தான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்ட அவன் அவன் எதை எதையோ கேட்டுட்டு இருப்பான். ஆனா நீங்க என்கிட்ட என்னங்க கேக்குறீங்க? இது வரைக்கும் என்ன உங்க கிட்டக்கையாவது கூப்பிட்டுருக்கீங்களா?
ஜெனி, நான் உன்னை லவ் பண்ணும்போதே உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல. நான் இப்படிதாங்கிறது உனக்கு முன்னாடியே தெரியும்ல. நான் எதுவுமே ப்ராப்பரா பண்ணணும்னு நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எதுவா இருந்தாலும்னு நான் இருக்கேன். நானும் சரி, என் தம்பியும் சரி, அப்படிதான் வளர்ந்துருக்கோம்.
நல்லா வளர்ந்தீங்க. ச்சே, எப்படிதான் இப்படி இருக்காங்களோ. ஒரு டச்சிங் இல்ல, ஒரு கிஸ்ஸிங் இல்ல. ச்சே, இதெல்லாம் லவ்னு வெளியே சொன்னா அவன் காரி துப்புவான்.
எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் கிடைக்க வேண்டியது அதிகமாவே கிடைக்கும். மேடம் இப்ப கேபின்க்கு போறீங்களா?
போறேன், போய் தொலைய.